அவரோட கேள்வி என்னன்னா, தென்மேற்கு உச்சந்தியில் தெருக்குத்தில் வீடு கட்டலாமா?
ஸோ இப்படி ஸோ இப்படி இருக்கக்கூடிய கார்னர் சைட்டு அப்படின்னா இது திசை சரியாக இருந்தால் தெற்கு மேற்கு ரோடு கார்னர் உள்ள சைட்டு இது வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா கட்டலாம்.
தெருக்குத்தில் கட்டலாம்.
ம் அதெல்லாம் கட்டலாம். நீங்கள் வேற, தமிழ்நாட்டில் வந்து சமீப காலத்துக்கு சமீப காலங்களாக ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே இந்த தெற்கு மேற்கு ரோடு கார்னர் சைட்டுன்னா வேண்டான்னு சொல்லி ஒரு எங்களை போல வாஸ்து நிபுணர் வந்து பகிரங்கமாக சொல்லப்பட்டு இருக்கு. அதனாலே இந்த தென்மேற்கு கார்னர் சைட்டை வந்து யாரும் வாங்குறதில்ல.
ஓ ஓ ஏன் சார் அது?
ஸோ ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் உண்மையாயிடும் இல்லைங்களா?
ஆமா.
ஸோ அந்த மாதிரி இது வந்து பயமுறுத்தப்பட்ட ஒரு விஷயம்.
ஓகே
அவங்க ஏதாவது ஒரு ரெண்டு கேஸ் பார்த்துருப்பாங்க, ஒரு பத்து கேஸ் பார்த்துருப்பாங்க, இந்த மாதிரி வீடுகளில் இஷ்யூஸ் ஜாஸ்தி இருந்திருக்கும். ஸோ அதை அடிப்படையாக வச்சுட்டு அவங்க எல்லா இடத்தையுமே ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஆக்சுவலாக கிடையாது. திசை சரியாக இருந்து ரோடெல்லாம் ஸ்ட்ரைட்டாக போகுது, தெருக்குத்தோ தெருப்பார்வை இல்லை அப்படின்னா ஸோ இந்த மாதிரியான இடங்களை வந்து கண்டிப்பாக வாங்கலாம். நம்ம நேயர் வந்து கேட்டது வந்து இதில் ஏதாவது தெருக்குத்து இருக்குது அப்படின்னா, இப்படி ஏதாவது தெருக்குத்து இருக்குது தெருப்பார்வை இருக்குதுன்னா பட் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ அது வெரி டேஞ்சர், பக்கத்துலேயே போயிடாதீங்க.
ஓகே. அப்போ இந்த தெருக்குத்து சார்ந்த விஷயங்களுக்கு சொல்லியிருந்தாரு. இதுல வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா அப்படின்னா?
நம்ம போன செஷனில் வந்து நம்ம தெருக்குத்தை பற்றி ரொம்ப பேசியிருந்தோமே, படம்லாம் வரைஞ்சி காமிச்சிருந்தோம் நாம.
ஆமா ஆமா. இதோடைய ஒரு கேள்வி ஒன்று அப்படியே இதுவாக சேர்த்து பேசலாம். வீட்டிற்கு எதிரில் வேப்பமரம் வைத்தால் வாஸ்து பாதிப்பு ஏற்படுமா?
ஓகே சார், சமீப ரொம்ப சமீபம் நாட்களில் ரொம்ப பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, பால் தரும் மரங்களை வீட்டுக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது, குறிப்பாக வேப்ப மரத்தை வீட்டுக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் ஒரு ஆண்
ஆமா, மரம் வைக்கிறதுல இது மாதிரி நிறைய விஷயம் சொல்றாங்க.
ஒரு ஆண் வந்து டிஸ்டர்ப் ஆயிடுவார், ஆண் பாதிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. சரி, அப்படி இருந்தால் முழுக்க முழுவதுமே வேப்ப மரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்காது. அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம ஆளுங்க வேரோட பிடுங்கி கொண்டு போய் கடல் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ ஓகே, இது முதல்ல வந்து ஒரு தவறான தகவல் இது. ஓகே, அந்த சோசியல் மீடியாவில் வந்த வீடியோக்கள் நானும் பார்க்க நேர்ந்துச்சு. என்ன அப்படின்னா, வேப்ப மரத்தில் பால் வரும் இல்லைங்களா?
ம்
பால் வரக்கூடிய மரமெல்லாம் பெண் மரங்கள் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு.
ம்
உலகத்தில் இருக்க எல்லா தாவரங்கள்லையும் வெட்டினா அதுல இருந்து பிசின் மாதிரி ஒன்று வரும் அல்லது பால் வரும்.
ம்
அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மரம் வந்து பெண் மரம், பெண் மரத்தை வீட்டுக்கு பக்கத்தில் வளர்க்கும் போது அந்த வீட்டில் உள்ள ஆணை வந்து அது வளர் வளர விடுறதில்ல, பெண் தன்மை அதிகமாகி ஆண் தன்மையை கம்மி பண்ணிடுது, அதனால வீட்டுக்கு பக்கத்தில் வேப்ப மரம் வைக்காதீங்கன்னு சொல்லி அவர் தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக ஒரு என்ன மாதிரியான ஒரு வாஸ்து நிபுணர் வந்து அந்த வீடியோவில் சொல்லப்பட்டது.
பாதிக்குது. ம் ஓகே.
சரி, என்னோட கொஷின் என்ன அப்படின்னா, கேரளா முழுவதும் ரப்பர் மரம் வளர்க்குறாங்க, மலேசியா முழுவதும் ரப்பர் மரம் வளர்க்குறாங்க, தாய்லாந்து முழுவதும் ரப்பர் மரம் வளர்க்குறாங்க, இந்தோனேஷியா, பர்மா எல்லாமே ரப்பர் மரங்கள் வளர்க்குறாங்க.
ஆமா, வீட்டை சுத்தி அதான் வளர்க்குறாங்க.
வேப்ப மரத்தை விட ரப்பர் மரத்தில் டன்னு கணக்கில் பால் வரும்.
ஸோ அந்த ஊரில் ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க, அப்படி யாருமே டிஸ்டர்ப் ஆகலையே. அதாவது வீட்டுக்கு பக்கத்தில் மரம் வளர்க்கக்கூடாது அப்படின்றத விட, வேப்ப மரம் வளர்க்கக்கூடாது, புளிய மரம் வளர்க்கக்கூடாது, அரச மரம் வளர்க்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் விட வீட்டுக்கு கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் சன்லைட்டு மறைக்கும்படியான விஷயங்களை பண்ணக்கூடாது. வள மரங்கள்லாம் அந்த மாதிரி வளர்க்கக்கூடாது. ஸோ அப்படி இருந்தால் கிளைகளை மட்டும் வெட்டி விடுங்க, கழிச்சு விடுங்கன்னு சொல்லுவோம். அதனால் ஒரே அடியாக போய் மரமே வளர்க்காதீங்க அப்படின்னு சொன்னால், ஸோ ஏற்கனவே பூமியில் டெம்பரேச்சர் கூடிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ போயிட்டுருக்குது.
ஓகே
ஸோ இதுக்கு பக்கம் இது வேறு நாமளும் சேர்த்து கொளுத்தி போட்டுவிட்டு நம்மளை ஃபாலோ பண்ணுற ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிற மரத்தில் வெட்டி போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் இன்றைய வரைக்கும் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படவில்லை.
ஓகே
ஸோ மரங்கள்ல ஆண் மரம் பெண் மரம் அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ஸோ நான் பயாலஜி படிக்கலை, பட் இருந்தாலும் எனக்கு தெரிந்த மரங்களில் பனை மரங்களில் மட்டும் ஆண் மரம் பெண் மரம் அப்படின்ற இரண்டு வெரைட்டியை பார்க்க முடியுது. ஸோ அது பூக்கும், இது பூக்காது, காய்க்கும், இது காய்க்காது, அவ்வளோதான். ஸோ மற்ற மரங்களில் வந்து எனக்கு தெரியலை. பால் தரக்கு மரக்கூடிய தர பால் தரக்கூடிய மரங்கள் எல்லாம் பெண் மரம், பால் தராத மரங்கள் ஆண் மரம் அப்படின்றது. ஸோ அது முற்றிலும் ஒரு தவறான கருத்து. இது ஹம்பக், ஒரு ஏமாற்று வேலை. ஸோ தன்னை வந்து மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறதுக்கும் பிரபலப்படுத்திக்கிறதுக்கும் இதெல்லாம் ஸோ ஒரு
ஜெட்
ஒரு ஒரு தகவல்கள். இது எங்கள் வாஸ்துல வந்து நாங்கள் இந்த மாதிரியான தகவல்களை வந்து எப்படி சொல்லணும்னா ரியல் வாஸ்து ரீல் வாஸ்துன்னு சொல்லி ஒரு சப்ஜெக்டை பிரித்து வச்சுருக்கோம்.
ம்
இதெல்லாம் அந்த ரீல் வாஸ்துல வரக்கூடிய விஷயங்கள், ரியல் வாஸ்துல இதெல்லாம் வராது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கொஸ்டின்ஸ் வந்து ஒரு hundred and hundred and twenty questions வந்து நான் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் வரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த மரங்கள்.
கிளாஸ் ஓகே
அதனால் நாம் நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து தாராளமாக மரம் வளங்க. ஸோ எந்த மரத்தை பிடிச்ச மரம்லாம் இருக்குது அதெல்லாம் வளர்த்துக்கிடுங்க. பட் சூரிய வெளிச்சத்தை வீட்டுக்குள்ளே தடுக்கும்படியான அமைப்பு இருந்தால் மட்டும் அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. அதை பா சேஃபாக வீடை வச்சுக்கிடுங்க.
ஓகே அடுத்த ஒரு கேள்வி. நான் நிறைய பேர்.